மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். மகர ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரிய பகவான் வந்து அமர்கிறார். இதுவரை 5ஆம் இடத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு சென்று விட்டார். கடன் வாங்கக்கூடிய சூழல் இருந்தாலும் தந்தை உறவு லாபம், தந்தை உறவில் சில சிக்கல், அதிகார வர்க்கத்தால் லாபம், அதிகார வர்க்கத்தால் குழப்பம். வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலையை செய்கிறீங்க, அதில் சில சிக்கல்கள் இருக்கும், சிக்கல்களை பேசி தீர்த்துக்கும். இங்கே மேலதிகாரிகள், தந்தை, வேலை விஷயத்தில் மிகப்பெரிய நண்பர்கள், இவர்கள் எல்லாம் குழப்பம் செய்வார்கள். குழப்பத்தை தீர்த்துக்கணும் பேசி. ஒன்று. இன்னொன்று, புதன் பகவான் லாபமாக அமர்வார். மாசத்துடைய ஆரம்பத்தில் சில சங்கடங்கள் இருந்தாலும் இந்த மாதத்தின் நடுப்பகுதியில் பல்வேறு லாபங்கள் இருக்கும், பிற்பாதியில் வந்து சில சங்கடங்கள் இருக்கும். இப்படி நன்மை தீமைகள் கலந்து நடக்கும். ஏழரை சனியானது நிறைவு நோக்கி நகரக்கூடிய நேரத்தில் பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்.